Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வைரலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். கடந்த இரண்டு நாட்களாக கோவையே வந்து பிரமிக்க வச்ச மக்கள் வந்து திரண்டு இருக்காங்க. ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள், அதாவது ஐந்தாயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் இல்லை லட்சக்கணக்கில் மக்கள் கூட திரண்டு வந்திருக்காங்க. போலீஸாரால் கூட கட்டுப்படுத்த முடியாத நிலை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா my we three ads. அது ஒரு ப்ளே ஸ்டோரில் இருக்கிற ஆப். அந்த ஆப்பில் வந்து நம்ம வேலை செஞ்சோன்னா நம்மளுக்கு டெய்லி பேமெண்ட், அதாவது இன்றைக்கி நம்ம ஒர்க் பண்ணோன்னா நம்மளுக்கு காசு இருக்குது. அது மாதிரி மந்த்லி வந்து நம்ம வந்து இன்கமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அதில் வந்து மோசடி பண்ணிட்டாங்கன்ட்டு வந்து பாஜக நிறுவனர் வந்து ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காரு. அதை பற்றின வீடியோ வந்து நான் வந்து முதல்ல போட்டிருக்கேன், ப்ரீவியஸ் வீடியோ, அதை போய் பார்த்துட்டு வாங்க. இப்போது அந்த my we three ஆட்ஸுக்காக பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கானோர் மக்கள் வந்து திரண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிர்ந்த கோவை, my we three ads நிறுவனத்திற்கு ஆதரவாக திரண்ட மக்கள், எம்டி வெளியிட்ட ஆடியோவில் பேசியது என்ன, அதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். My we three ads என்ற நிறுவனத்திற்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான மக்கள் கோவையில் திரண்ட நிலையில் சம்பந்தப்பட்ட நிறுவனம் எம்டியும் அங்கு வந்தனர். எம்டி பேசிய ஆடியோ வெளியாகி உள்ளது. யூடியூபில் விளம்பரம் பார்த்தால் பணம் கிடைக்கும் என ஏமாற்றி லட்சக்கணக்கானோரிடம் நூதன எம்எல்எம் மோசடி நடைபெறுவதாக கொடுக்கப்பட்ட புகார் தொடர்பாக கோவை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில my we three ads நிறுவனத்திற்கு ஆதரவாக தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து வாடிக்கையாளர்கள் கோவையில் திரண்டல் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. Kovai Nilambur L and T bypass பகுதியில் சுமார் ஐந்தாயிரம் மக்கள் திரண்டுள்ளனர். வெளியூர்களிலிருந்தும் பேருந்துகளிலிருந்தும் வந்து மக்கள் குவிந்து வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தங்களுக்கு வருவாய் வழங்கும் ஆன்லைன் செயலிக்கு எதிராக பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக கூறி ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடியிருந்தல் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட my we three ads நிறுவனம் எம்டி ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பேசியுள்ள அவர், நான் முதலில் காவல்துறையினருக்கு ஒரு முக்கிய கோரிக்கை வைக்கிறேன். இன்று கோவையில் மக்கள் திரண்டுள்ளதற்கு எங்கள் நிறுவனம் எந்த வகையிலும் காரணமல்ல. எங்கள் நிறுவனத்தின் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்கு காரணமாக மக்கள் தன்னெழுச்சிக்காக திரண்டுள்ளனர். மக்கள் அனைவரும் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திரள திட்டமிட்டார்கள். இவ்வளவு கூட்டம் கூட வாய்ப்புள்ளது என்பதால் தான் நான் கலெக்டர் ஆபீஸில் அனைவரும் திரண்டால் கோயம்புத்தூரே ஸ்தம்பித்து விடும். அனைத்து அலுவலகங்களுக்கும் பிரச்சனை வரும். அதிகார வர்க்கமும் பெரிய சிரமத்திற்கு உள்ளாக நேரிடும் என்பதால் அவர்களை தடுத்து நிறுத்தியுள்ளோம். நான் இந்த தகவலை கோவை கமிஷனர் ஆபீஸுக்கு சொல்லியும் பதில் இல்லை. அதைத் தொடர்ந்து யாருக்கும் தொந்தரவு இல்லாத வகையில் எல் அண்ட் டி பைபாஸ் பகுதிக்கு வருமாறு எங்கள் my we three மக்களுக்கு கூறினேன். இந்த கூட்டம் கலெக்டர் ஆபீஸுக்கு போயிருந்தால் என்ன ஆயிருக்கும் என நினைத்து பாருங்கள். உண்மையில் சமூக அக்கறையோடு மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த பகுதியில் திரண்டுள்ளேன். அதிகார வர்க்கத்திற்கு மக்கள் தங்கள் வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அவர்களுக்கு ஒரு இடத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக எல் அண்ட் டி பைபாஸ் பகுதியை சொன்னேன். மற்றபடி எந்த விஷயத்தையும் நாங்கள் முன்னின்று நடத்தவில்லை. இன்னும் சொல்லப்போனால் எனது செல்போனை நேற்று முதல் ஸ்விட்ச் ஆஃப் செய்துவிட்டேன். நிறுவனம் மீது போலி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதற்கு எதிராக போராட்டம் நடத்த எங்கு வர வேண்டும் என என்னை கேட்பார்கள் என்பதற்காகவே அப்படி செய்தேன். எங்களது டைரக்டர்களின் போன்களையும் ஸ்விட்ச் ஆஃப் செய்ய சொல்லிவிட்டேன். அந்தளவுக்கு சென்சிட்டிவான சூழலை சமயோசிதமாக கையாண்டுள்ளோம். எல் அண்ட் டி பைபாஸ் பகுதியில் மக்கள் திரண்ட பிறகு அங்கு உள்ளூர் காவல் நிலையத்தில் தகவல் கூறுமாறு தெரிவித்தேன். அப்படி சொல்ல வந்தவர்களை குறிவைத்து தொல்லை கொடுப்பது சரியல்ல. உள்ளே வரும் மக்களை தடுப்பதாக தகவல் வருகிறது. மக்கள் கூடி மாவட்ட ஆட்சியரிடம் தகவல் தெரிவித்துவிட்டு கலைந்து போய் விடுவார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களை கூட விடாமல் தடுக்க நினைப்பது தவறு. மக்களை கூடவே விடாமல் செய்யும் போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்பது தெரியாது என பேசியுள்ளார்கள். மேலும் மக்கள் திரண்டுள்ள எல் அண்ட் டி பைபாஸ் பகுதிக்கு my we three ads நிறுவன எம்டியும் வருகை தந்தார். அரசியல் அழுத்தத்தால் தங்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் மக்கள் தன்னெழுச்சிக்காக வந்துள்ளதாகவும் அவர்களோடு பங்கேற்க நானும் வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பதிவு முடிஞ்சிருச்சு. பட் நான் என்னுடைய சைட்லேருந்து என்ன நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப் கம்பெனியில் இந்த my V three ads play ஸ்டோரில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த டவுன்லோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா five point five million members வந்து பீப்புள் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேலே வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. இதுவே வந்து ஃப்ராட் இல்லைனா வந்து பேமெண்ட் இஷ்யூவாக இருந்ததுன்னா இவ்வளோ பெரிய கம்பெனி, அதாவது இவ்வளோ பெரிய மக்கள் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏதாச்சும் ஒரு வலைத்தளங்களில் இது வந்து காசு வரல, பேமெண்ட் இஷ்யூன்னு வந்திருக்கும். ஏன்னா நானும் வந்து ஒரு மெம்பராக இருக்கேன். அதில் நான் வந்து கடந்த ஒரு ஒன் இயராக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூன் கம்பெனி தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து எந்த ஒரு பேமெண்ட் இஷ்யூமே வந்தது கிடையாது. பேமெண்ட் ரெக்வஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்துடும். ஏன்னா தப்பான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ்லேயும் வந்து பார்க்கலாம், நியூஸ் சேனல்ஸ்லேயும் பா கடந்த இரண்டு நாட்களாக எது என்னன்ட்டு வந்து டீட்டெயிலாக தெரியாமல் அது வந்து ஃப்ராட் கம்பெனி, மோசடி கம்பெனி அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுனால தான் வந்து தெரியும். அதே மாதிரி ஒர்க்னால் வந்து நம்ம அதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் நம்ம ஒர்க் பண்ணணும். வீடியோ பார்த்து எஸ் கொடுத்துட்டு உடனேலாம் காசு வராது. அதில் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் நம்ம ஒர்க் பண்ணணும். எது ஒன்றுமே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்ம ஒர்க் பண்ணாமல் காசு வராது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வீடியோ பார்த்தா ஐம்பத்தி நாலு லட்சம், ஐம்ப ஐம்பத்தாறு லட்சம் அப்படிலாம் கிடையாது. நம்ம ஒர்க் பண்ணதுக்கு நம்மளுக்கு வந்து காசு கிடைக்கிது. எத்தனையோ குடும்பத்தை பார்த்தீங்கன்னா வந்து இந்த my we three ஆட்ஸ்னால தான் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அவங்க சமூகத்துலேயும் வந்து ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து அந்த பேரில் வந்து இருக்காங்க. இன்னும் இந்த ம மென்மேலும் இந்த my we three ads வந்து இன்னும் லைஃப் டைமாக வந்து இந்த பார்ட் டைம் ஜாப் வந்து இருக்கணும்னு வந்து நான் இந்த வீடியோ மூலயமா வந்து கேட்டுக்கிறேன். யாருமே வந்து ஃபேக் நியூஸ் வந்து போட வேண்டாம். It's hundred percent genuine company. Work பண்ணதுனால நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி வேறொரு பதிவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.